Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய முட்டைக்கோஸ் பொரியல். இது வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக நம்ம அதே சுவையில் பண்ண முடியும். நிறைய பேருக்கு அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுனால வராது. இன்றைக்கி நான் சொல்ல போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களாலையும் பர்ஃபெக்டாக செய்ய முடியும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே போடக்கூடிய நியூ நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான டேஸ்டியான பொரியல் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். இப்போது ஒரு கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடானதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்க்கணும். இது வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வந்ததும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அப்புறமா சின்ன வெங்காயம் தான் கண்டிப்பாக சேர்க்கணும். சின்ன வெங்காயம் ஒரு பத்து போல் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாய் இதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம வதக்கி எடுக்கணும். இது எல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு பொன்னிறமாக மாறட்டும், அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுங்க. இப்போ பாருங்க, ஒரு ஸ்டேஜில் கொஞ்சம் வந்து நல்லா வறுபட்டுரும். பாருங்க, இப்போ வறுபட்டுருச்சு. இந்த டைமில் நான் முட்டைக்கோஸ் எல்லாம் வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து ரொம்ப சின்னதாக கட் பண்ண கிடையாது, இந்த மாதிரி மீடியம் சைஸாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணுறது உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். முட்டைக்கோஸ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எனக்கு ஒரு ஒன்றரை கப் இருந்துச்சு. அதாவது ஒரு சின்ன சைஸ் முட்டைக்கோஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக விடணும். அப்போ தான் இது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும், கர் கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இப்போ மூடி போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு நல்லா வேக வைங்க. இப்போ பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு. இனிமேல் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ முட்டைக்கோஸ் எல்லாமே வெந்திருக்கும். லேசாக நீங்கள் கையில் வந்து நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், நல்லா வெந்து வந்திருக்கும் முட்டைக்கோஸ். இப்போ நம்ம வந்து இதில் கடைசியாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் வந்து சரியா ஒரு கால் கப்பு போல் நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய், நல்லா ஒயிட் கலரில் இருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு இப்போ இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். இதை இப்படியே மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி செகண்டுக்காவது நல்ல ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் இந்த தேங்காவும் நல்லா இந்த எண்ணெய் கூடையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகும். கடைசியான ஒரு டிப்ஸ் என்ன அப்படின்னா, ஃபைனலாக பொரியல் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் நம்ம வந்து கோகோனட் ஆயில் சேர்க்கணும், தேங்காய் எண்ணெய். இதுதான் இதோட மணமும் சுவையும் கொடுக்கக்கூடியது.
கடைசி இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல மணமாக டேஸ்டியான கல்யாண வீட்டு முட்டைக்கோஸ் பொரியல் மாதிரியே ரெடி ஆயிரும். கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.